Hi viewers, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜியான உலகத்தில் மூட்டு வலின்னு சொல்லக்கூடிய வியாதி இப்போ இளம் வயதினரை கூட ரொம்ப ஈஸியான முறையில் அட்டாக் பண்ணுது. இப்படி இளம் வயதிலேயே மூட்டு வலி ஏற்படுவதற்கு காரணம் என்ன, அதை எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இல்லைன்னா அதை எப்படி முழுவதுமாக நம்ம குணப்படுத்துறதுன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்துக்கிட போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். மூட்டு வலி அப்படிங்கிறது முதுமையின் நோயாக மட்டும்தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் உண்மையிலேயே இது வந்து இப்போ இளம் வயதினரையும் ரொம்ப ஈஸியான முறையில் அட்டாக் பண்ணிடுது. மூட்டு வலிக்கு பொதுவாக காரணமாக இருக்கிறது கீழ்வாத பிரச்சனைகள். மூட்டு வலியின் முக்கிய அறிகுறிகளான அசௌகரியம், உடம்பு வலி, முட்டி வலி, புண்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கீழ்வாதம் அப்படிங்கிறது வயசானவங்களை தாக்கக்கூடியதுனாலும் இன்றைய காலகட்டத்தில் இளம் வயதினரையும் இது தாக்கக்கூடிய ஒரு நோயா இருக்கிறதா மருத்துவ விஞ்ஞானிகள் கூறுறாங்க. மூட்டு வலிங்கிறது ஒரு நோய் மட்டும் இல்லைங்க, இது மூட்டு வீக்கம், மூட்டு விரைப்பு உள்பட பல கூட்டு நோய்களை கொண்டதுதான். மூட்டுகளை சுற்றி வீக்கம் உண்டாதல், மூன்று நாளைக்கு மேலா வலி நீடித்து இருக்கிறது, எந்தவித அறிகுறியும் இல்லாமல் காய்ச்சல், நம்ம உடம்புல சோர்வு, மூட்டுகள்ல திரவ கோர்ப்பு காணப்படுதல், இதெல்லாம் இதுக்கான அறிகுறியா தென்படலாம். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது மூட்டு எலும்புகள் பலவீனம் அடைகிறதுனால வரக்கூடிய நோய் தான். மூட்டுகளை சுற்றியுள்ள மென்மையான குருத்தெலும்புகள்ல கிழிசல் ஏற்படுறதுனால இந்த பிரச்சனை உண்டாகுது. மூட்டு எலும்புகள் ஒண்ணுக்கொன்று சேர்ந்து வீக்கம், வலி மற்றும் விரைப்பு இது எல்லாத்தையுமே அது ஏற்படுத்திடுதுங்க. நம்முடைய மரபணு நிலையானது உடலினுடைய கோலஜன் உற்பத்தியை பாதிக்குது. இது கூட்டு குருத்தெலும்புகளை உருவாக்கக்கூடிய புரதம். இந்த மரபணு குறைபாட்டால இருபது வயசுலேயே உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா கூறுறாங்க. எலும்புகள் சீரமைக்கப்படாத, ஒழுங்காக இணைக்கப்படாத குறைபாட்டாலையும் இது உண்டாகலாம். இதனால குருத்தெலும்புகள் வேகமாக கிழிஞ்சு போகும், இது வலி செஞ்சிருது. அதுக்கடுத்த காரணமா நம்முடைய உடல் எடை இருக்குதுங்க. கூடுதல் உடல் எடையால முழங்கால் மூட்டுகளில் கூடுதல் அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இது வந்து கூட்டு குருத்தெலும்புகளுடைய முறிவையும் இது அதிகரிக்குது. மீண்டும் மீண்டுமான இயக்கங்கள் மற்றும் காயங்கள், தசை நார்கள் கிழிஞ்சு போறது, எலும்பு முறிவுகள் போன்ற மீண்டும் மீண்டும் இயக்கங்கள் காரணமா கீழ்வாதம் ஏற்படலாம். உதாரணமா விளையாட்டு வீரர்கள் வந்து தங்களுடைய மூட்டுகள்ல உள்ள தசை நார்கள் மற்றும் தசை நாண்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தக்கூடும். நீண்ட நேரம் நின்று கொண்டே இருக்கிறது, கனமான பொருட்களை தூக்குறது, அதுக்கு அடுத்ததாக நாம் கண்டினியூஸாக மூட்டுகளை வளர்ச்சி செய்யக்கூடிய வேலைகள் போன்றவற்றினாலையும் நம்முடைய குருத்தெலும்பு வந்து பாதிக்கப்பட்டுருது. இந்த வகை கீழ்வாதமானது வீக்கமடைந்த மூட்டுகளில் ஏற்படுது. இதுக்கு வந்து சில முடக்குவாதம், psoriatic arthritis, juvenile idiopathic arthritis போன்றதான் காரணமாக இருக்குது. இந்த பாதிப்புகளை இனங்கண்டு கொண்டு நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு ஆன்டிபாடிகளை ஒன்றுண்டாக்குது. இந்த வகை பாதிப்புகளால் மூட்டுகள் மற்றும் உள் உறுப்புகள் கூட சேதமடைஞ்சிருது. இப்படி அதிகப்படியான வகையில் வந்து நம்முடைய மூட்டுகள் எப்படி டேமேஜ் ஆகுது நம்மளால் கண்டுகொள்ள முடியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ பதிவு உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இப்போ நாம் இந்த ரெமெடி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாம் சுத்தமான நாட்டு மாட்டுப்பாலை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதாவது பசும்பால் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதத்துலையும் அது வந்து பிரச்சனை கிடையாதுங்க. பாலினுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அறிஞ்சிருப்பவங்க. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. ஆரோக்கிய வாழ்க்கை முறையை தக்க வைக்க இரும்புச்சத்தை தவிர அனைத்து முக்கிய சத்துக்களுமே பாலில் இருக்குதுங்க. பாலில் புரதம், vitamin A, B one, B two, B twelve, B D, calcium, potassium மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்குது. சில வகையான வைரஸ் தொற்றுகளின் காரணமாக நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நீண்ட ஆயுள் உட்பட்டவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். அந்த டயத்தில் கூட இந்த பால் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாம் இந்த ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் வந்து நான் பசும்பால் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பசும்பால் கிடைக்கலன்னா நீங்கள் தாராளமான முறையில் உங்கள் ஊர்களில் கிடைக்கக்கூடிய பேக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் பாலை இப்படி ஊற்றுனதும் அதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கூடாது. ஏன்னா சுத்தமான பால் தான் நமக்கு தேவை. பால் வந்து லைட்டாக சூடானதும் அதில் வந்து நாம் இன்னைக்கு தேங்காயை சேர்த்துக்கிட போகிறோம். நான் இன்னைக்கு தேங்காயை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி சுத்தமான தேங்காய் நீங்கள் சேர்த்துடக்கூடாது. அதாவது ஃப்ரெஷ்ஷாக உடச்சி உடனே சேர்க்கக்கூடாது. நீங்கள் முதல் நாள் நைட்டே தேங்காயை உடச்சி நல்லா காய விட்டுணும். அதுக்கப்புறமா நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அதை தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணும். அப்பந்தான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தேங்காயை வந்து நல்லா காய வைக்கிறதுனாலமா அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து எல்லாமே மெல்ட் ஆகி போயிடும். ஸோ இது வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து இது கூடவே நாம் கசகசா சேர்க்க போகிறோம். கசகசாவினுடைய பயன்கள் வந்து எக்கச்சக்கமானது. அதை வந்து நம்ம ஒரு தனி வீடியோவாக கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக கசகசாவினுடைய முழு பயன்களும் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நான் ரொம்பவே கொஞ்சம் போல் அளவுக்கு தான் கசகசா சேர்த்துருக்கிறேன். இந்த கசகசாவையும் நம்ம டைரெக்டாக பாலில் சேர்த்துக்கலாம். கசகசால வந்து நமக்கு நம்முடைய மூட்டுகளை வலிமைப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இதில் வந்து நம்ம டைரெக்டாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நாம் அப்படியே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் இதில் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சளில் வந்து அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்கிறதுனால தான் நாம் வீட்டில் எந்த ஒரு பொருள் செஞ்சாலும் அதில் வந்து கட்டாயமாக இந்த மஞ்சளை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மஞ்சளுக்கு நிகர் எந்த ஒரு மருத்துவ பொருளுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறமா வந்து நாம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். இது எல்லாமே கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சு நம்ம குடிக்கணும். உங்களுக்கு சுகர் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜீனி ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ தேனோ அப்படி இல்லைன்னா வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி இதில் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய உடம்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த ரெமெடி. இந்த ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் பலன் கொடுக்கும்.